ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்லா கம கம கமன்னு சூப்பரான பக்கத்து தெரு வரைக்கும் மனம் வீசுகிற மாதிரி வெண்டைக்காய் சாம்பார் எப்படி வைக்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் தேவையான அளவு பருப்பு எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா அலாசிட்டு இந்த மாதிரி தண்ணியை வடிய வச்சு எடுத்துக்கலாம். நம்ம பருப்பை வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் சின்ன வெங்காயம் எல்லாம் சேர்த்து வேக வச்சோம் அப்படின்னா சாம்பாரோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பல் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு, ஒரு ரெண்டு தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணி நம்ம பருப்பை வேக வைக்கும்போது பருப்பு நல்லா வேகும். அது மட்டும் இல்லாமல் இந்த குக்கர்லேருந்து தண்ணி பொங்கி வழியாது. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்திடக்கூடாது. கால் ஸ்பூனை விட கம்மியாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு மூணு விசில் லோ ஃப்ளேமில் வேக விடலாம். பருப்பு வேகிறதுக்குள்ளார நாம் இங்கே பார்த்தீங்கன்னா கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா தேவையான அளவு வெண்டைக்காவை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயில் நல்லா வணக்கணும். இந்த மாதிரி வணக்கினா தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வெண்டைக்காய் வளவளப்பு இல்லாமல் சாம்பார்லேயும் பார்த்தீங்கன்னா வளவளப்பு தன்மை இல்லாமல் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். வெண்டைக்காவை வணக்கும் போது கூடவே கொஞ்சம் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து வணக்கணும் அப்படின்னா சாம்பாரோட சுவை ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போவுமே சாம்பாரில் நம்ம சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணும்போது அந்த சாம்பாரோட மனம் பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ நான் பார்த்திங்கன்னா இந்த வெண்டைக்காவோடவே சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கிடுறேன். பாருங்கள், இந்த மாதிரி வெண்டைக்காய் மேலே சுருக்கம் விழுகிற வரைக்கும் நம்ம பார்த்திங்கன்னா நல்லா வணக்கிடணும். இங்கே பார்த்திங்கன்னா பருப்பு நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு தடவை கடைஞ்சிடலாம். கடைஞ்சதுக்கப்புறமா சாம்பாருக்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கலாம். அடுத்ததாக நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிற வெண்டைக்காவையும் சின்ன வெங்காயத்தையும் இதில் சேர்த்திடலாம். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு. அடுத்ததாக கொஞ்சமாக புளியை தண்ணியில் கரைச்சிட்டு அந்த தண்ணியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு தக்காளியை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதை நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு சாம்பார் நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போது சாம்பார் பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெண்டைக்காவும் பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஆனால் ஓவர் குக்கும் ஆகலை. அந்த வளவளப்பு தன்மையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ நம்ம சாம்பாருக்கு தாளித்து கொட்டிடலாம். ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாவை உடச்சி போட்டுக்கலாம். கடைசியாக ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையை சேர்த்திட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது அந்த தாளிப்பை அப்படி எடுத்து சாம்பாரில் கொட்டிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான வெண்டைக்காய் சாம்பார் ரெடி. கண்டிப்பாக நீங்களும் வெண்டைக்காய் சாம்பார் இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.